எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட 60 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi. இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, ஸோ நிறைய fraud வந்து நடந்துகிட்ருக்கு, ஸ்கேம், பி அலர்ட். என்னென்னா, ஆர்பிஐ சர்டிஃபிகேட்டை வச்சு இரேடியம் கற்கள்னு சொல்லிட்டு நிறைய பேர் மக்களை ஏமாற்றிருக்காங்க. 1 லட்சம் கொடுத்தா 1 கோடி கிடைக்கும்னு சொல்லி நிறைய ஹோட்டலில், நிறைய பொது இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா விஐபி கஸ்டமர், விஐபி அதிகாரி, ஆர்பிஐ அதிகாரி அந்த மாதிரி வேடங்கள் பண்ணி ஏமாற்றிருக்காங்க மக்களை. மக்களே உஷாராக இருங்க. லாஸ்ட் டைமில் இந்த video இரேடியம் கற்கள்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை வந்து நான் வந்து ஃபுல் video போட்டிருப்பேன். நீங்கள் என்னுடைய ஆடியன்ஸ் 221 பேர் இருக்கீங்க, உங்களுக்காக தான் நான் அந்த பதிவு போடுறேன். அவங்க உள்ள பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், போட்டிருப்பேன். இப்போ என்னென்னா ஆர்பிஐ சர்டிஃபிகேட்டை வச்சு ஏமாத்துறாங்க. அலர்ட்டாக இருங்க, சரிங்களா? எப்பயும் வந்து ஏமாறாதீங்க, பணத்தை யார்கிட்டையும் கொடுத்துறாதீங்க. எல்லாத்துக்கும் வந்து மேலே நீங்கள் யார் மேலே நம்பிக்கை வச்சுருக்கீங்களோ அவங்களே வந்து உங்களை பழி வாங்கிடுவாங்க. ஸோ அதனால் யாருமே டீட்டெயில்ஸ் கேட்டாங்கன்னா ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், இந்த இரேடிய கற்கள்லாம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னால் தயவு செய்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இது ஒரு fraud டிரான்சாக்ஷன். இதை மாதிரி ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. மக்களே உஷாராக இருங்க. நிறைய பேர் கைதாகியிருக்காங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க. சைபர் கிரைமில் சிஐடி ஆஃபீஸர் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் fraud நடந்துகிட்ருக்கு. நீங்கள் அந்த மோசடி கும்பல்கிட்ட மாட்டிக்காதீங்க. This is my concept. உழைச்சி சம்பாதிங்க. குறைவான அமௌண்ட் இருந்தாலும் நிம்மதி வாழ்க்கை தேவை. யாரையும் நம்பாதீங்க. நம்ம பெரிய ஆளாக எல்லாம் இந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அந்த பணம் மணி அதை வந்து செலுத்தி நாம் பெரிய பணக்காரன் ஆகணும், டபுள் ஆகணும், ட்ரிபிள் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை என்றைக்குமே வளர்த்துக்காதீங்க. நாம் இன்றைக்கி மந்த்லி சேலரி இருந்தாலும் பரவாயில்ல, நிம்மதியான வாழ்க்கையை வாழணும். யாரை நம்பி ஏமாந்துடாதீங்க. அப்படியே ஒரிஜினல் அதிகாரி மாதிரியே ஏமாற்றி ஃபோர்ஜரி பண்ணிகிட்ருக்காங்க. கும்பல் சுற்றிட்டுருக்கு, நிறைய இருக்குங்க மக்களே. பல கோடி கணக்கில் வந்து காட்டாமல் பல கோடி வந்து பார்த்திங்கன்னா இதில் செக் வச்சு பொறி போட்ட மாதிரி மீனுக்கு கடலில் வந்து பொறி போடுவாங்க இல்லையா? ஸோ இப்போ ஒரு கிணத்துலேயே ஒரு மீன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, பொறி போட்டு பிடிப்பாங்கள்ல, அதே மாதிரி தான் இப்போ யாரெல்லாம் வந்து ஏமாறுறாங்களோ அவங்கள பொறி போட்டு பிடிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் அதில் ஏமாந்துடாதீங்க. உலகத்தில் ரெண்டு விஷயம், ஒன்று ஏமாறுறவங்க, இன்னொன்று ஏமாத்துறவங்க. ஏமாத்துறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாந்துட்டு தான் இருப்பீங்க. நீங்கள் ஏமாந்துட்டு இருக்கிற வரைக்கும் ஏமாற்றுவாங்க. அதனால் பாயிண்ட்டை நல்லா நோட் பண்ணிக்கங்க. நீங்கள் ஏமாறுற வரைக்கும் ஏமாத்துறவங்க ஏமாற்றிட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் ஏமாறாமல் என்றைக்கு அலர்ட்டாக இருக்கீங்களோ அன்றைக்கி அவங்க யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க. நிறைய இடத்துல சைபர் கிரைம் மூலியமாகவும் சொல்லியிருக்காங்க தகவல். 1930க்கு கால் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணலாம் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா. ஸோ இப்போலாம் வந்து ரொம்ப ரொம்ப ஏமாத்துறாங்க. ஆமாங்க, நிறைய video நான் உங்களுக்கு share பண்ணி விட்றேன். மக்களே, நீங்கள் உஷாராக இருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம். என்னால் ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனீங்க, அலர்ட் ஆனீங்கன்னா I am very happy, மகிழ்ச்சி. நிறைய பேர் video போட்டிருப்பாங்க, news channel, whatever it is. ஆனால் என்னுடைய ஆடியன்ஸ் நிறைய பேருக்கு தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு போய் ரீச் ஆகணும். உங்களுடைய நலனுக்காக தான் நாங்கள் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதை வந்து முழுமையாக கேளுங்க. ஒரு வீடியோனால் அது முழுமையாக ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் கேட்டிங்கன்னா தான் என்ன கான்செப்டுன்னு உங்களுக்கு புரியும், எப்படி ஏமாத்துறாங்கன்னு. இரேடியம் கற்கள்னு சொல்லிட்டு 1 லட்சம் கொடுத்தீங்கன்னா 1 கோடி ரூபாய் தருவாங்கன்னு சொல்லி அதர் கண்ட்ரீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிஐ ஆஃபீஸ், அதாவது ஆர்பிஐ ஆஃபீஸ், மும்பை ஆர்பிஐ ஆஃபீஸ்க்கே நேரடியாக போயிட்டு அங்கே அதிகாரி மாரியே இவங்க வந்து மேக் பண்ணி ஏமாற்றிருக்காங்க. நம்ம மக்கள் ஏமாந்துருக்காங்க. பெரிய பெரிய ஹோட்டலெல்லாம் போய் இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, மக்களை ஏமாற்றிருக்காங்க அந்த சர்டிஃபிகேட்டை இஷ்யூ பண்ணி. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஏங்க, 1 லட்சம் கொடுத்தா 1 கோடி தரேன்னு சொல்கிறாங்க. இதையும் நம்பி நிறைய பேர் ஏமாறுறாங்க பாருங்கள். இதில் ஆர்பிஐ வந்து இன்னும் இழுத்து விட்ருக்காங்க. ஆர்பிஐ ஆஃபீஸர் அதிகாரியை வேறு இழுத்து விட்ருக்காங்க அவங்கள மாதிரி நடித்து. அந்த ஆஃபீஸ்க்கும் இந்த கும்பலுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் ஆர்பிஐ ஆஃபீஸர் அதிகாரி மாதிரியே இவங்க வேடம் போட்டு ஏமாற்றிருக்காங்க. ஸ்கேம் நடந்திருக்கு, மோசடி. எச்சரிக்கையாக இருங்க மக்களே. இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப கண்கள் ரெண்டும் நல்லா விழிப்புடன் இருக்கணும், சரிங்களா? அவேர்னஸ் video, விழிப்புணர்வு video தான். மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். எனக்கு இதெல்லாம் தெரியுங்க, இந்த நியூஸ்லாம் தெரிந்தவங்க விட்டுருங்க, தெரியாதவங்களுக்கு share பண்ணி விடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கூட எல்லார்ட்டையும் share பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு video பார்க்குறீங்க, ஒரு இன்சிடென்ட் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த news உங்களுக்கு தெரியுதுன்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் share பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
என்னோடய கான்செப்ட் யூடியூப் சேனல் என்னென்னா, பெண்கள் ஏமாறக்கூடாது. பெண்களுக்காக ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், செகண்ட் ஜென்ஸுக்காக. இருந்தாலும் இந்த நாட்டுக்காக நம்ம வந்து ஒரு நல்லது பண்ணணும் இல்லைங்களா? இருந்தோம் வாழ்ந்தோம் சென்றோன்ட்டு போகக்கூடாது. நாம் அலர்ட்டாக இருக்கணும். Be alert please. இந்த video மற்றவங்களுக்கு share பண்ணி விடுங்க. See you later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா.